கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நீங்க என்ன மாதிரியான பிரச்சனையில இருந்தாலுமே சரி, ஒரே ஒரு இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிம்மதி, செல்வம், புகழ் எல்லாமே தானா வருங்க. அந்த இடம் உங்களுடைய ராசி ரீதியா ஒரு ரகசியமா உங்களுக்கு ஒரு சிறப்பான சக்தி அளிக்கக்கூடிய இடம். இங்க நீங்க சென்று வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு திரும்ப வரவே வராது. முழு தகவலும் இந்த பதிவுல நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஒரு முக்கியமான ரகசியத்தை தவற விட்டுருவீங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசியில பிறந்தவங்களுக்கு மனசு என்னைக்குமே வந்து ஆனந்தமா வைத்துக்கணும் அப்படின்ற நிர்பந்தம் கட்டாயமா இருக்குங்க. ஏன்னா கும்பராசி அன்பர்களுக்கு இறைவன் ரெண்டு சொத்து கொடுத்திருக்காரு. அட எங்க சொத்து இருக்கு அப்படின்னு தானே நீங்க கேக்குறீங்க. ஆமாங்க இருக்கு. முழுமையா கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். கும்பராசி அன்பர்களுக்கு ரெண்டு சொத்து. ஒரு சொத்து வந்து பாத்தீங்கன்னா மறதிங்க. அது எவ்வளோ பெரிய சொத்து தெரியுமாங்க? தொடர்ந்து ஏமாத்துறவங்க ஏமாத்திக்கிட்டே தான் இருக்காங்க. உங்களுடைய மனசை சங்கடப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. நம்மளையே வேதனைப்படுத்தணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க. அதெல்லாம் நம்ம மறக்கணும். அந்த எண்ணத்தை நம்மளுக்கு கடவுள் கொடுத்திருக்காரு பாத்தீங்களா? துரோகத்தை மறப்பவர்களும் மன்னிப்பவர்களும் கடவுள். இந்த இடத்துல கும்பராசி அன்பர்கள் தான் முதல்ல இருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது சொத்துங்க, இது வந்து எது கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லி மறுக்காம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். அது தாழ்ந்த பதவியா இருந்தாலும் ஓகே, உயர்ந்த பதவியா இருந்தாலுமே ஓகே. ஏன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இதுதான் கிடைச்ச சொத்து. கும்பத்துக்கு பிடிக்காத ரெண்டு சொத்தும் இருக்குதுங்க. அதையும் வந்து கடவுள் கொடுத்திருக்காரு. இதை கொடுத்தவரு அதையும் கொடுத்திருக்காரு. அது என்னென்ன? தனக்கு பிடிச்சாதான் ஒரு வேலையை செய்வாங்க, பிடிக்கலன்னா அந்த வேலையை செய்ய மாட்டாங்க, எப்பேற்பட்ட வேலையா இருந்தாலுமே சரி. அதே மாதிரி சொல் பொறுக்காதவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள் தான். எல்லாம் நல்லா பேசுவாங்க, நல்லா செய்வாங்க. ஆனா நம்மள யாராவது ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா அப்படியே பிரிச்சு மேய்ந்துருவாங்க. யார யார வந்து நீ என்ன சொன்ன அப்படின்ற மாதிரி எண்ணம். இதுதான் நிறைய இடத்துல மைனஸ் ஆகுது. அடிக்கடி இந்த பரமபத விளையாட்டுன்னு ஒண்ணு இருக்கு, பாத்திருக்கீங்களா? தாயம் போட்டு உருட்டி விளையாடுவாங்க. அதுல அந்த தொண்ணூத்தி ஒன்பது வரவே கூடாது. ரெண்டு ஒன்பது அதுல வரும். நல்லா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்ற இடத்துல நின்னோம்னா ரெண்டு அப்படின்ற இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுரும். மேல ஏறினவங்க சல்லுன்னு வந்து கீழே இறங்கிடுவாங்க. இது கும்பராசி அன்பர்களுக்கு அடிக்கடி உங்க வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு. கடினப்பட்டு ஒரு இடத்துல வளர்ந்து ஒரு இடத்துல போய் நிப்போம். நின்ன மனிதர்களுக்கு ஒரு சா கொஞ்சோண்டு சின்னதா ஒரு ஆணவம் இருக்கும். அதை விட ஆணவம் அப்படின்னு சொல்றதை விட இவங்க என்ன செய்ய போறாங்க, இவ்வளோ சமாளிச்சும் இதை சமாளிக்க மாட்டோமா அப்படின்னு நினைப்பீங்க பாருங்க.
அந்த நேரத்துல ஒரு குருடன் வந்து நம்மளை காட்டி கொடுத்துருதான். இப்ப நான் சொல்றது புரியுதுங்களா? குருடன் வந்து காட்டி கொடுக்க முடியுமா? கண் இல்லாதவன் எப்படி ஒருத்தவங்க கா காட்டி கொடுக்க முடியும்? நம்ம வந்ததே தெரியாது. அப்பனா நம்ம ஏதோ ஒரு செய்த செயல் அது பிழையா மத்தவங்க கண்ணுல போய் பட்டுடுது, அதனால வந்து நீங்க மாட்டிக்கிறீங்க. இப்போ நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இது எப்படி நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது. ஒரு கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்துல நான் மேலே ஏறி வந்தேன் அப்படின்னு நிறைய கும்பராசி அன்பர்கள் சொல்லி நம்ம கேட்கலாம். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு மேல வராங்க, என்ன நடக்குதுன்னே அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயத்த நீங்க செஞ்சிருப்பீங்க கும்பராசி அன்பர்கள். கும்பத்தாலதான் ஒரு குடும்பமே உயர்ந்து நிற்கும். மனுஷன் வாழ்க்கையில முன்னேறவே முடியாது, ஜீரோ. அதுக்கு பக்கத்துல ஆறு ஒண்ணு போட்டு இந்த கும்பராசி அன்பர்கள் உயர்த்தி கொடுத்திருப்பாங்க உங்க வீட்டுல இருக்க மனிதங்களை. ஒரு ஜீரோவை ஆறு ஒண்ணு, அப்போ நீங்க வந்து எத்தனை வருது அப்படின்னு நீங்களே பாருங்க. சரி, உயர்த்தி கொடுத்ததுக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு பாராட்டு கொடுக்கணும் இல்லைங்களா? பாராட்ட வேணாம், ஒரே ஒரு வேளை ஆஹ் சாப்பிடும் பொழுது நான் அவராலதான் நல்லா இருக்கேன், அந்த அம்மாவாலதான் நல்லா இருக்கேன், இவங்க தான் வந்து என்னை உயர்த்துனாங்க அப்படின்னு சொல்லலாம்ல. அது கூட சொல்லவே மாட்டாங்க. பேர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கும்பத்துல வந்த பையன் இந்த பொண்ணாலதான் இவங்க குடும்பம், இவங்க இல்லைன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி, அதுவும் காது கொடுத்து கேட்கிற அளவுக்கு இருக்கும். மறைமுகமா கூட பேச மாட்டாங்க, உங்க எதிரிலே பேசுவாங்க. ஆனா இது எல்லாத்தையும் பொறுத்து போகக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு எல்லா வினையும் நல்ல வினையாக மாற்றக்கூடிய ஆற்றல் இருக்கு. இது ரெண்டு தெய்வ வழிபாடு, ரெண்டு இடத்துக்கு போலாம். அதாவது கும்பராசி அன்பர்களுக்கு தொட்டமிடமெல்லாம் தொடங் தொடங்கணும். என்னைக்குமே கெட்டவர்கள் வந்து இருக்கதான் செய்வாங்க. கெட்டவங்களுடைய வார்த்தையை கேட்க வேண்டிய விதியும் வரும். என்னன்னா கும்பராசி அன்பர்களுக்கு இருக்க விதினா யாருமே உங்களுக்கு நேரா பேசவே மாட்டாங்க. அது ஒண்ணுதான். மறைமுகமா பேசுவாங்க, ஆனா அது நம்ம காதுல வந்து விழுந்துரும். நமக்கு நேரா எதுவுமே வந்து நடக்காது. நீங்க வந்து சில ஞாயிற்றுக்கிழமைகளிலும் சில இரவு நேரங்களிலும் சங்கடம் உட்பட்டதா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். பொழுது போகுது அப்படின்னாலே கும்பத்துக்கு ஒரு பிரச்சனை. அந்த இரவு பொழுதை கடக்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய கஷ்டம். காலையில பத்தி அது ஒண்ணுமே இருக்காது, நல்லா போகும். மதியம் ஆக ஆக சாயந்தரம் ஆக ஆக ஏதோ ஒண்ணு கவும். இந்த சூழ்நிலையெல்லாம் மாறி வாழ்க்கையில நல்லது நடக்கணும் அப்படின்னா எந்த இடத்துக்கு போகணும், இதை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நல்லது. முதல்ல ரெண்டு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேங்க கும்பராசி அன்பர்களே. நீங்க வந்து யாராவது ஒரு குருவை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அவங்களுடைய பேச்சை கேளுங்க. அந்த குரு உங்களுக்கு நிறைய நல்லது செய்வாரு. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், திங்கட்கிழமை திங்கட்கிழமை ஞாபகம் வச்சுக்கோங்க கும்பராசி அன்பர்களே. வியாழக்கிழமை, இந்த ரெண்டு நாட்கள் திங்கள் வியாழன், அப்படி இல்லை அப்படின்னா புதன்கிழமை, இந்த மூன்று கிழமைகள்ல நவகிரகத்தை ஒரே நாள்ல நீங்க வழிபாடு பண்ணணுங்க. அதாவது இது அவசியம் கும்பராசி அன்பர்கள் வருஷத்துல ஒரு முறை பண்ணலாம், இல்லைன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணாலும் ஓகே தான், நல்ல மாற்றம் நிகழும். திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, அப்படி இல்லைன்னா புதன்கிழமைங்க. இது எப்படி அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்க சென்னையில இருங்க, இல்ல சிங்கப்பூர்ல இருங்க, இலங்கையில இருங்க, எங்க வேணாலுமே இருந்துக்கோங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. நீங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு ஊர் தான், திருநல்லா திருநள்ளாறுக்கு வந்துருங்க. காரைக்குடி, பாண்டிச்சேரி மாநிலம் காரைக்கால்ல ஒரு ரூம் எடுத்துக்கோங்க. முதல்ல திங்கட்கிழமை காலையில நீங்க சனீஸ்வர பகவானை தரிசனம் பண்ணணுங்க. உங்களுக்கு ஆயுளை கொடுப்பாரு, மந்த நிலைகளை உங்களுக்கு மாற்றி கொடுப்பாரு. நான் முதல்ல சொன்னேன் பாத்தீங்களா, நீங்க போக வேண்டிய இடம், அந்த இடத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல சனி பகவானை நீங்க வழிபாடு பண்ணணும். அடுத்தது திருநாகேஸ்வரம் வழிபாடு. அதுக்கு இடையில திருப்பாம்புரம்னு இருக்கு, ரெண்டு நாகம் ராகு கேது இருக்கும், அங்கேயும் பார்க்கலாம். திருநாகேஸ்வரங்க கும்பராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தது ஆலங்குடி. ஆலங்குடியில குரு பகவான் இருக்காருங்க, அவரை வழிபாடு பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது திங்களூர்ல சந்திர பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக நீங்க வந்தீங்கன்னா ஏறத்தாழ இப்ப நம்ம சொல்ற கணக்கு மதியம் வந்துரும். நீங்க இவ்வளவு சாமியும் பார்த்துட்டு வர்றது திருநல்லா திருநள்ளாறு, திருநாகேஸ்வரம், உப்பிலியப்பன் கோவில், குருஸ்தலம், திங்களூர் போனீங்கன்னா மதியம் ஆயிடும். ஸோ திரும்பவும் நீங்க மதியத்துக்கு மேல பக்கத்துல பட்டீஸ்வரம் போகலாம். அப்படி இல்லைன்னா கும்பகோணத்துல நீங்க வந்து மதிய உணவு சாப்பிட்டுட்டு சாயந்தரத்துக்கு மேல சூரியனார் கோவில் ஃபர்ஸ்ட் தரிசனம், நாலரை மணிக்கு கஞ்சனூர், அஞ்சரை மணிக்கு வைத்தீஸ்வரன் கோவில், ஆறரை மணிக்கு நீங்க வந்து கீழ்பெரும்பள்ளம் திருவெண்காடு, நீங்க வந்து எட்டரை மணிக்கு திருக்கடவூர்ல வந்து காலசம்ஹாரமூர்த்தி தரிசனம் பண்ணீங்கன்னா நவகிரக வழிபாடு ஒரே நாள்ல நிறைவு பெற்றுங்க. கண்டிப்பா கும்பராசி அன்பர்களே, இந்த ஒரு நாள் உங்க வாழ்க்கையே மாத்த போதும். அவசியம் நீங்க இந்த கும்பராசி அன்பர்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெரிய மாற்றம். இது வரைக்கும் தடங்கல் பற்ற விஷயம் எல்லாமே சரியாயிடும். கும்பத்தை ஆட்டி படைக்கிறதே நவக்கிரகம் தான். அப்போ நவக்கிரக வழிபாடு எவ்வளவு முக்கியம். ஏன்னா ஆறு மாசம் நம்ம சந்தோஷமா இருந்தா ஆறு மாசம் அப்படியே டபுளா நம்மள புரட்டி போட்டுருது. எங்க போச்சு அந்த சந்தோஷம் அப்படின்னே தெரியாது. மூணு மாசம் தான் ஒரு வாழ்க்கை, அடுத்த தொண்ணூறு நாள் வேற மாதிரி. ஒவ்வொரு தொண்ணூறு நாளும் இன்னைக்கு நீங்க சந்திச்சுட்டு தான் வரீங்க, நாளைக்கும் சந்திக்க தான் போறீங்க. இதை மாத்துறதுக்கான வழிதான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே பின்வாங்காம இருங்க, யாரையும் விட்டு கொடுக்காதீங்க. விஐபி பழக்க வழக்கங்கள் தெரிஞ்ச நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள வெறுத்துறாதீங்க. அவங்களால ஏதாவது ஒரு சின்ன நன்மை உங்களுக்கு இருக்கும். நம்ம என்ன தவறு பண்றோம், ஒரு விஷயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை வெறுத்துட்டு இனிமே அவங்க வேணவே வேணாம் அப்படின்னு நம்ம எடுத்துறோம். யாரையுமே வந்து இப்போ இருக்கப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல கூட சொல்றாங்க பாத்தீங்களா, பிளாக் பண்ணவே பண்ணாதீங்க, எல்லாமே அன்பிளாக்லயே இருக்கட்டும். எதுக்கு பிளாக் பண்ணணும்? எல்லாருடைய உதவியும் ஒரு நாள் தேவைப்படும். எந்த கதவு ஒரு நாள் தட்டினாலும் நமக்கு திறக்கப்படும். தட்டுறப்போ பார்த்து திறக்கணும். யாரையும் பகச்சிக்க கூடாது கும்பராசி அன்பர்களே. எல்லாரையும் நண்பராக நீங்க வைச்சுக்கோங்க. நன்றி மறப்பது நன்றே கிடையாது. நன்றி இல்லைன்னா அன்றே மறக்கிறது நல்லது. வள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லைங்களா? சோ உங்களுக்கு யாராவது உதவி செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்கள நீங்க மறக்காதீங்க. கும்பராசி அன்பர்களே, அவங்கள உதாசீனப்படுத்திடாதீங்க. அது பாவத்திற்கான அறிகுறி. அதுவே வந்து நன்றி இல்லைன்னா அவங்கள அன்னைக்கே நீங்க மறந்துடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது கும்பராசி அன்பர்களுக்கு. இதை ஃபாலோ பண்ணுங்க. இதுதான். ரெண்டாவது, கும்பராசி அன்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடு, கூட்டணியோடு குலதெய்வம். அதாவது தனியா போயிட்டு குலதெய்வ வழிபாடு பண்றதை விட யாராவது வந்து பங்காளி ரெண்டு பேரா சேர்ந்து நீங்க போயிட்டு வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மூணாவது, என்னைக்குமே தனியா இருக்கணும் அப்படின்ற தலைவிதி கும்பராசிக்கு இருக்கு. அது சதயமா இருக்கட்டும், அவிட்டமா இருக்கட்டும், பூரட்டாதியா இருக்கட்டும், தனியா இருக்க வேண்டிய தலைவிதி. அது என்னன்னா அடிக்கடி ஏகாந்த வாசி எல்லாருமே இருப்பாங்க. ஒரு கார்ல பத்து பேர் போனாலுமே கூட அந்த ஒன்பது பேரும் ஒன்னா உட்காந்து பேசிட்டு வருவாங்க. இந்த ஒரு ஆள் இங்க தனியா இருப்பாரு. சோ அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஒரு நபரை வச்சு ஒன்பது பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பேசும் பொருளாக இருப்பவர்கள் இந்த கும்பத்துல பிறந்தவங்க. ஒரு விஷயம் அங்க சங்கடம் இருந்தாலும் உங்களை பத்தி பேசுவாங்க, காமெடி இருந்தாலும் உங்களை பத்தி பேசுவாங்க. ஏன்னா உங்களை பத்தி தான் பேசுறாங்க. சரி பரவாயில்ல, வாழ்ந்துட்டு போட்டோம், நம்மளால நாலு பேர் நல்லா இருந்தா நமக்கும் நல்லது தானே. அந்த ஒரு புண்ணியம் தான் உங்களை காப்பாத்திட்டு வரும். அவ்வளோ கஷ்டத்திலும் கும்பம் வந்து ஏறி போய்கிட்டே இருக்கும். காரணம், நம்மளால நாலு பேர் சந்தோஷமா இருக்காங்க, சரி போங்க அப்படின்னு விட்டுருங்க. அப்போ நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள் என்னைக்குமே கும்பத்துக்கு உண்டு. கும்பம் யாரையும் கெடுக்கணும்னு நினைக்கல. பகையை கூட ஒரு நிமிஷத்துல மறக்கக்கூடிய ஒரு அருமையான ராசி. இந்த ராசியில பிறந்தவங்க நீங்க தெய்வம் வாழக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு மதம், சம்பிரதாயம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே எல்லாரையுமே அனுசரிக்கக்கூடியவர்கள். ஏன்னா வரக்கூடிய முன்கோபம், அதனால சில பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது என்ன பேசுறோம் அப்படின்றது தெரியாம பேசி நம்ம வாயிலே கெட்டு போற வாய்ப்பு இருக்கு. ஸோ இனிமே எல்லாரையும் பேச விட்டு நீங்க பேசுங்க. பதவிகள் உங்களை தேடி வரப்போகுது, நல்ல முன்னேற்றங்கள் தேடி வரப்போகுது. அதுக்கு தயார் நிலையிலே இப்ப நீங்க இருக்கணும். யாரையுமே புறம்பா தள்ளாதீங்க, யாரையுமே உதாசீனப்படுத்த வேண்டாம். உங்களுக்கு எல்லா விதத்திலும் கடவுள் உதவி பண்ணுவாரு. துர்கை வழிபாடு பண்ணுங்க. துர்கை வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது கும்பராசி அன்பர்களுக்கு. நவக்கிரக வழிபாடு பண்ணுங்க அவசியம். திருக்கடையூர் நீங்க தரிசனம் பண்ணுங்க. அதுவும் உங்களுடைய நட்சத்திர தன்னைக்கு திருக்கடையூர் நீங்க போயிட்டு பண்றீங்க. நீங்க அவிட்டமா சதயமா கண்டிப்பா உங்களுடைய நட்சத்திர தன்னைக்கு திருக்கடையூர் வழிபாடு பண்ணுங்க. அதுவும் கும்பராசி அன்பர்கள் மாலை நேரத்துல தரிசனம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நீங்க தரிசனம் பண்ணும் பொழுது நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். அதுவும் மிகப்பெரிய மாற்றம். பௌர்ணமி நாள்ல திருக்கடையூர் போயிட்டு அபிராமி வழிபாடு பண்ணுங்க. நீங்க வந்து ஈவினிங் டைம்ல கும்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி பண்ணீங்கன்னா நிச்சயமா நல்லது நடக்கும். பௌர்ணமி அன்று நீங்க வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க கும்பராசி அன்பர்களே. இந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க, இப்ப நான் சொன்ன இடத்துல எந்த இடத்துக்கு போனாலுமே சரி உங்களுடைய இஷ்டம், நீங்க போனீங்க அப்படின்னா ஒரு குறையும் உங்களுக்கு வரவே வராது. கும்பராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.